Fourth estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் நேற்று என்ன பேசியிருந்தோமோ, எப்படி தமிழக காவல்துறை குறித்து நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்சென்சிட்டிவான விஷயங்களாக நீங்கள் ஈடுபடாதீங்க, ரொம்ப ஒரு முக்கியமான தகவல்களில் கூட செய்திகளில் கூட ரொம்ப லெத்தார்ஜிக்காக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அதிலே நிறைய விஷயங்களை வரிசைப்படுத்தி பேசியிருந்தோம். எப்படியெல்லாம் காவல்துறை வந்து நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறார்கள், காவல்துறையிடம் எப்படி மற்றவர் நடந்து கொண்டாலும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சீருடையில் வீட்டிலிருந்து ஒரு டிஎஸ்பி கிளம்புறாரு, சீருடையிலேயே நடந்தபடியே அலுவலகத்துக்கு போகிறாரு, கையில் கோப்புகளை எடுத்துக்கிட்டு. என்னடான்னு பார்த்தா ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துருக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் அனைத்தும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியவையாக இருக்கிறது. இதுவரை தமிழ்நாடு அரசியலில் எனக்கு தெரிஞ்சு கடந்த சில பத்து ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த பத்து பதினஞ்சு ஆண்டுகளில் இப்படி ஓப்பன் அப்பாக வெளியில் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸரு போலீஸ் உள்ளேயே லாபி நடக்குது, என்னுடைய நேர்மைக்கு கிடைத்திருக்கக்கூடிய பரிசு தான் இது அப்படின்னு வெட்ட வெளிச்சத்தில் பட்டப்பகலில் இப்படி அழுதபடி அழுதபடின்னு என்ன சொல்கிறதுனா கண்ணீர் விட்டு அவர் அழலை. ஆனால் அதை கேட்கும்போது நமக்கு தோணுது, என்னடா இந்த மனுஷனை போட்டு இப்படி பாடாப்படுத்திருக்காங்க அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு அவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அவர் கொடுத்த பேட்டி என்ன, அவர் சொ அவருடைய பின்னணி என்ன, இதெல்லாம் குறித்து அலசி ஆராய்கிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
மயிலாடுதுறையில் வந்து பார்த்தீங்கன்னா மதுவிலக்குக்கு டிஎஸ்பியாக அண்மை காலத்தில் தான் பதவியேற்றிருக்கிறார் இந்த சுந்தரேசன் அப்படிங்கிற நபர். சுந்தரேசன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அவருடைய நடவடிக்கையின் காரணமாக கிட்டத்தட்ட மது பாட்டில் கடத்தல் தொடர்பாக ஆயிரத்தி இருநூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. யார்? இந்த சுந்தரேசன் டிஎஸ்பி அவர்களால் மட்டுமே நான் சொல்கிறேன். ஆயிரத்து இரநூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு எழுநூறு பேரை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கிறாரு இந்த சுந்தரேசன் அப்படிங்கிற டிஎஸ்பி. ஏன்னா அவர் மதுவிலக்கு பிரிவில் வேலை பார்க்குறாரு. அந்த பிரிவுக்கு உண்மையாக நேர்மையாக சத்தியமாக உழைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த தரவுகள் அடிப்படையிலாம் பார்க்கும்போது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. சாராய விற்பனையில் ஈடுபட்ட அஞ்சு பேர் மேலே குண்டாஸ் போட்டிருக்கிறாரு. உண்மையிலேயே குண்டர் சட்டத்தை முதலமைச்சரை விட சரியாக பயன்படுத்தியிருக்கிற நபரை அவரை நம்ம பாராட்டலாம். ஏன்னா மேல்மா சிப்காட்டை எதிர்த்து போராடிய விவசாயிகள் ஆறு பேர் மேலே குண்டர் சட்டம் பாய்ச்சியது இந்த அரசு.
விவசாயிகள் மேலே போய் உலகத்தில் யாராவது குண்டர் சட்டம் போடுவாங்களா அப்படின்னு கடுமையான இடித்துரைப்புகள் வந்த பிறகுதான் அந்த குண்டர் சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டுச்சு. அது கூட தொடர் அருள் ஆறுமுகம் மேலே உடனே திரும்ப பெறப்படலை. அதுக்கு தொடர்ச்சியாக அவர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தார், வழக்குகள் நடத்தினார், அப்புறம் தான் வெளியில் வந்தார். இது ஒரு கதை. ஆனால் இங்கே தான் உண்மையிலேயே மதுவிலக்கு டிஎஸ்பியாக இருந்து கள்ளத்தனமாக சாராயம் விற்கிற, சாராய விற்பனை ஈடுபடக்கூடிய உண்மையான சமூக விரோதிகள் மீது, உண்மையான குண்டர்களின் மீது இந்த குண்டர் சட்டத்தை பயன்படுத்தியதற்காகவே ஐயா சுந்தரேசனுக்கு கொடானு கோடி நன்றிகள் முதல்ல. ஸோ அப்படி வந்து அஞ்சு பேர் மேலே கூண்டாஸ் போட்டு அவங்கள கைது பண்ணி நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இவர் எப்போ பொறுப்புக்கு வந்தாருன்னு பாருங்க. மயிலாடுதுறையில் சுந்தரேசன் பொறுப்பேற்றது முதலே காரைக்கால் மாவட்டத்திலிருந்து, ஏன்னா அது அந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மதுபானங்களை கடத்தி உள்ளே கொண்டு வரக்கூடிய ஏரியா அதெல்லாம். ஸோ காரைக்கால் மாவட்டத்திலிருந்து மதுபாட்டில் கடத்தல், சட்டவிரோதமாக மதுவை விற்பது, சட்டவிரோதமாக விற்பது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் நம்ம பேசியிருந்தோம். திரு சவுக்கு சங்கர் அவர்களும் அதை எக்ஸ்போஸ் பண்ணி பேசியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மதுபான பார் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்கள் வந்து பல பார்கள் தமிழ்நாட்டில் சட்டத்துக்கு புறம்பா இயங்கிக்கிட்டு இருக்கு, லைசன்ஸே இல்லாமல் இயங்கிக்கிட்டு இருக்கு. அது போன்ற பார்களெல்லாம் கண்டறிஞ்சு அதுக்கெல்லாம் சீல் வச்சாரு நம்ம சுந்தரேசன் டிஎஸ்பி அவர்கள். ஸோ இப்படியாக தொடர்ச்சியாக டாஸ்மாக் மதுபான கடைகளில் எவங்கெல்லாம் வந்து லைசன்ஸ் இல்லாமல் ஈடுபடுறாங்க, யாரெல்லாம் வந்து சட்டவிரோத மதுபாட்டுகளை விற்கிறாங்க, கள்ளச்சந்தையில் யார் விற்கிறாங்க, சாராய விற்பனை யார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படிங்கிறவங்களாம் கண்டுபிடிச்சி அவங்கள சிறையில் அடைச்சி உண்மையிலேயே சட்டத்தின்படி செயல்பட்டிருக்கிறார் மரியாதைக்குரிய சுந்தரேசன் டிஎஸ்பி அவர்கள். அவருக்கு ஒரு சல்யூட். ஆனால் அந்த டிஎஸ்பி இவ்வளவு நேர்மையாக இருக்கிற ஒரு அதிகாரி இருக்க விட்டுருவாங்களா? நம்மளோட ஆட்கள் இருக்க விட்டுருவாங்களா என்ன? இருக்க விட மாட்டாங்கல்ல. அப்படித்தான் இந்த டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்களை குறிவைத்திருக்கிறது காவல்துறைக்கு உள்ள இருக்கிற லாபி அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இவரையே குறிவச்சு டிஸ்மிஸ் பண்ணிடலாம், இவரை நம்ம வந்து வேலையை விட்டு நீக்கிவிட்டோம்னா இவருக்கு வந்து ஓய்வூதியம் கிடைக்காது அப்படிங்கிற அளவுக்கு பிளான் போட்டிருப்பதாக தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்தியிருக்கிறார் சுந்தரேசன் டிஎஸ்பி. மேற்கொண்டு அவர் என்ன பேசுகிறாங்கிறத பாருங்க. ஸோ இவ்வளோ விஷயம் நடந்துச்சு இல்லையா, நடந்திருக்குது. ஏன் இது வெளியில வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் நடந்து போகிறத வச்சு தான் வெளியில வந்திருக்குது. ஐயா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவருடைய வீட்டில இருந்து நடந்தபடியே டிஎஸ்பி அலுவலகத்துக்கு போயிடலாம் நம்மனு போயிருக்கிறாங்க. அப்போது நிறைய பேர் பார்த்த உடனே செய்தியாளர்களும் ப படம் பிடிச்சிருக்காங்க. உடனே அவரை ஃபாலோ பண்ணி போயிருக்கிறாங்க. அவர் பேட்டியும் கொடுத்துவிட்டா. அப்படி அந்த அவர் நடந்து போகிறதுனால தான் எதுக்காக அவர் நடந்து போகிறாருன்னு பார்த்தாங்க. ஏன்னா ஒரு ஒரு டிஎஸ்பிக்குமே ஒரு வாகனம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த வாகனம் எங்க ஐயா அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அமைச்சர் மெய்யநாதனுடைய பாதுகாப்புக்காக ஒரு அவசர தேவைக்காக வண்டியை எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி வண்டியை எடுத்துகிட்டு போயிருந்தா கூட டிஎஸ்பிக்கு ஒரு வாகனத்தை கொடுத்துருக்கலாம்.
ஏங்க, எவ்வளவோ பேர் வந்து எவ்வளவோ வாகனங்களை போய்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வாகனம் கொடுக்கறதுல என்ன பிழையாயிட போகுது, அல்லது என்ன என்ன குறை வந்துட போகுது? அப்போ அந்த ஐயாவுக்கான வாகனத்தை எடுத்து தான் அமைச்சர் மெய்யநாதன் ஐயாவுக்கு கொடுக்கணுமா அப்படிங்கிற தேவை இருக்குதா இங்கே? ஏன்னா அந்த மாதிரி செய்திகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையா அப்படிங்கிறத விசாரித்து பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் அந்த வாகனத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வேறொரு வாகனத்தை கொடுத்துருக்குறாங்க ஐயா டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு. அந்த வாகனம் பார்த்தீங்கன்னா மிக பழைய வாகனமாக இருக்குது, செயல்பட முடியாத நிலைமையில இருந்திருக்குது, பழுதடைந்த நிலையில இருந்திருக்குது, அதை கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இதெல்லாம் வந்து ஒரு மென்டல் டார்ச்சருங்க. இது வந்து not only in police department, any டிபார்ட்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே உங்களை மேலதிகாரிகள் குறி வச்சுட்டாங்க அப்படின்னா இது வாழ்க்கையில் எல்லா இடத்துக்குமே நடக்கும் இல்லையா? அப்படி அதாவது எந்த துறையில் நீங்கள் இருந்தாலுமே கூட அந்த துறையில் ஒருத்தர் நேர்மையாக உண்மையாக சத்தியமாக இருக்கிறார் அப்படின்னா அதற்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக அவருக்கு ஒரு ப்ரெஷரை கொடுப்பாங்க. ஒருவேளை அவர்களுக்கு அந்த உண்மை நேர்மையில் ஒரு குறைபாடு இருக்குது, அப்போல்லாம் இருக்க வேணாங்க அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக குடைச்சல் கொடுப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட குடைச்சலை, அப்படிப்பட்ட ஒரு டார்ச்சரை தான் ஐயா சுந்தரேசன் டிஎஸ்பிக்கு வழங்கியிருப்பதாக அவர் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்றதை நம்ம பார்ப்போம். சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி devidson asirvatham மற்றும் உளவுத்துறை ஐஜி செந்தில்வேல் ஆகியோருடைய தூண்டுதலின்படி தான் மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின் மனரீதியாக என்னை டார்ச்சர் பண்றாரு. அதாவது சட்டம் ஒழுங்குக்கு ஏடிஜிபி இருக்கிறாருங்க, அவர் பேர் devidson asirvatham. அதே போல உளவுத்துறை ஐஜி, அதாவது முதலமைச்சர் அவரோட எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த senthilvelan ips அவர்கள் தான். ஏனென்றால் அவர்தான் தமிழக முதலமைச்சருக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, சொசைட்டியில் எப்படிப்பட்ட தாக்கங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, முதலமைச்சர் மீதான பார்வை என்ன, மதிப்பீடு என்ன, மக்கள் மனநிலை என்ன, எப்படியெல்லாம் வந்து என்ன மாதிரியான நெரட்டிவ்ஸை செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியாக அவர் தான் முதலமைச்சருக்கு ரிப்போர்ட் பண்ணுவார். டெய்லியுமே ரிப்போர்ட் பண்ணுவார்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மற்றும் இன்னொரு அதிகாரியோட சேர்ந்து கொண்டு ஒரு ஊரில் இருக்கிற ஒரு மதுவிலக்கு பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு டிஎஸ்பிக்கு டார்ச்சர் கொடுக்க சொல்லி அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியாக திகழக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் ஆர்டர் போடுறாங்க அப்படிங்கிறதா இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி. இவர் சொல்றதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இவர் பொத்தாம் பொதுவாக குற்றம் குறை கூற வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இவ்வளவு பொது வெளியில வந்து எல்லார் முன்னாடியும் ஊடகத்தின் முன்னாடியும் ஒரு தமிழ்நாட்டினுடைய முன்னணி காவல் அதிகாரியாக திகழக்கூடிய உளவுத்துறை ஐஜி அவர்கள் மீதும் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி devidson asirvatham மீதும் வெளிப்படையாக குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறாரு sundaresan dsp அவர்கள். அதுவும் என்ன சொல்றாருன்னா, நான் நேர்மையா செயல்பட்டேன், என் நேர்மைக்கு கிடைத்திருக்கக்கூடிய துன்புறுத்தல் தான் இது, என் நேர்மைக்கு கிடைத்த பரிசு தான் இது அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்துறாரு. எனக்கு நான்கு மாசமா சம்பளமே வழங்கலை, விருப்ப ஓய்வு பெறுவதற்கு நான் விண்ணப்பிச்சிட்டேன். ஏன்னா டார்ச்சரை தாங்க முடியல, சில பேர் விஆர்எஸ் வாங்கிடுவாங்க, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்குவாங்க இல்லையா? அப்படி நான் விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பிச்சேன். ஆனால் நான் ஓய்வூதியம் பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக என்னை சஸ்பெண்ட் எப்படியாச்சும் பண்ணிடலான்னு நடவடிக்கையில் ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. நான் லஞ்சம் வாங்கினேன்னு வர பொய்யை சொல்கிறாங்க. நான் லஞ்சம் வாங்கினேன்னு நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னா நான் அலுவலகத்தினுடைய ஆஃபீஸ் வாசல்லையே தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்க தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாரு டிஎஸ்பி சுந்தரேசன். ஏன்னா எனக்கு என் உயிர் முக்கியம் இல்லை, ஆனால் என்னுடைய குடும்பத்தோட உயிர் எனக்கு முக்கியம் அப்படின்னு பேசுகிறாரு. இது பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான துறையினுடைய ஒரு டிஎஸ்பி என் குடும்பத்தோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாருன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்கள்ட்ட இருந்து பாதுகாப்பு கேட்கல, சமூக விரோதிகள்கிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்கல, கள்ளச்சாராயம் இருக்கக்கூடிய மோசமான ரவுடிகள்கிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்கல, சமூகத்தில் அவலங்களை அரங்கேற்றக்கூடிய கொலைகாரர்கள்ட்டிருந்து பாதுகாப்பு கேட்கல, என்னுடைய மேலதிகாரிகள்கிட்ட எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்குறாருன்னா இது எப்படிப்பட்ட சட்டம் ஒழுங்கு, எப்படிப்பட்ட அதிகாரிகள், எப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை வந்து மதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பயப்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு டிஎஸ்பியோட ஸ்டேட்மெண்ட் வந்து தெரியலையா உங்களுக்கு? எவ்வளவு ஒரு வெளிப்படையான விஷயத்தை பேசியிருக்கிறாருங்க அவர். அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகளுக்கு லஞ்சம் ஊழல் வசூல் செய்து கொடுக்காத நேர்மையான காவல்துறையினர் பழிவாங்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறாரு. மேலதிகாரிகளுக்கு அதற்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் இந்த கள்ளச்சாராயம் விற்கிறவன், சாராயம் விற்கிறவன், ரவுடிகள், பொறுக்கிகள், சமூக விரோதிகள்கிட்ட பணத்தை வாங்கி மேலதிகாரிகளுக்கு கொடுத்தாதான் அவங்களுக்கெல்லாம் குளிர்காயுவாங்க. அதனால தாங்க திரும்ப திரும்ப சொல்கிறோம், தமிழ்நாட்டினுடைய மூளை முடுக்கெங்கிலும் நீங்கள் இப்போ நம்ம கேமரா எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம அதை பதிவு பண்ணி போட்டோம்னா ரெண்டு நாள் நம்மளை கொலை பண்ணிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஞ்சா, கொக்கைன் போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருக்கிறது இந்த சமூகம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு தூரம் ஒரு எளிமையாக கிடைக்குது அப்படின்னு. அந்த எளிமையாக கிடைக்குதுன்னு நாம் பேசுகிறோம், ஊடகங்கள் பேசுகிறது, எதிர்க்கட்சிகள் பேசுகிறார்கள். இது எதுவுமே இந்த தமிழ்நாட்டின் காவல்துறைக்கு தெரியாதா? போலீஸு கமிஷனர் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து கஞ்சா இவ்வளோ பிடிச்சோம் இவ்வளோ பிடிச்சோங்கிறாரு, அது காவல்துறைக்கு தெரியாமலா விற்கப்படுது? ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை அதிகாரிகளுக்கும் யார் யார் ரவுடிகள், யார் யார் சமூக விரோதிகள், யார் யார் போதைப் பொருள் விற்கிறாங்க, யார் யார் கடத்தல் பண்றாங்கன்னு தெரியும் சார், எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிந்தும் அவர்கள் அமைதியா இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள்ட்ட இருந்து காசை வாங்குறாங்க. போலீஸ் துறையின் ஈரல் அழுகி இருக்கிறது. யாரோ ஒரு அம்மா குற்றஞ்சாட்டை முன் வச்சாங்க, வாய்மொழியா புகார் கொடுத்தாங்கிறதுக்காக ஒருத்தனை அடிச்சே கொலை பண்ணியிருக்கிற காவல்துறைக்கு ஈரல் அழுகி இருக்கிறதுன்னு மட்டுமல்ல, ஈரல் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி நம்ம எழுப்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா இவர் காவல்துறைக்குள்ள இருக்கிற இவரே சொல்றாரு, ஐயா ஐயா இந்த காவல்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறாங்க, காசு வாங்குறாங்க, காசு வாங்கி கொடுக்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க, பழி வாங்குறாங்க அப்படின்னு போட்டு உடைக்கிறாருன்னா இந்த காவல்துறையின் லட்சணம் என்ன?
இந்த காவல்துறையினுடைய அமைச்சராக திகழக்கூடிய முதலமைச்சரின் பார்வைக்கு இவரது பேட்டிகள் செல்கிறதா? அவர் அதை பார்க்கிறாரா? இதை கண்காணிக்கிறாரா? அவரு காவல்துறையில் புரையோடி கொண்டிருக்கிறது சாதியும் பணமும் லஞ்சமும் ஊழலும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பல ஆக்டிவிஸ்டுகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையை சீரமைக்காம தொடர்ச்சியாக காவல்துறை லாபிக்கு ஆதரவாகவே செயல்பட்டு கொண்டிருப்பது திராவிட மாடல்ல நீங்க அழைத்துக் கொள்ளலாமா? திராவிட மாடல் அப்படிங்கிறது என்ன? எல்லாவற்றிலும் சமூக நீதி நிலைநிறுத்துறோம்னு சொல்றீங்க. காவல்துறையில சமூக நீதி இருக்குதா? இதுதான் ஒரு சமூக நீதியா? ஒரு ஒரு டிஎஸ்பி பேசுறாரு, என் உயிருக்கு அச்சுறுத்தல், என் என் உயிர் போனாலும் பரவாயில்ல, குடும்பத்தின் உயிருக்கு அச்சுறுத்தலுங்கிறாரு. அதை தாண்டி ஒரு மடி மேலே போய் என்னை காசு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்றாங்க. உளவுத்துறை ஐஜி டார்ச்சர் பண்ணிருக்கிறாரு, அதனால தான் எனக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றாருன்னா இது கடந்து போகக்கூடிய செய்தியே அல்ல, கடந்து போகக்கூடிய செய்தியே அல்ல. இதை யார் எதிர்த்து கேட்பது? பாருங்க, நான் தன்னிச்சையாக பேட்டி அளித்தால் ஒழுங்கு நடவடிக்கை என்ற பெயரில் சஸ்பெண்ட் செய்யப்படுவேன் என்று தெரிந்தும் இந்த பேட்டி அளிக்கிறேன். முடிஞ்சு போச்சு அவர் சொல்றது. அவரை சஸ்பெண்ட் பண்ண போறாங்க, காரணத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஒன்று அவருடைய குடும்பத்தாரின் உயிருக்கு அச்சுறுத்தலை நெருக்கடியாக நேரடியாக கொடுத்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இதற்கு மேலே நமக்கு வந்து ஓய்வூதியம் முக்கியம் இல்லை, பணம் முக்கியம் இல்லை, குடும்பம் தான் முக்கியம் நினைக்கிற ஒரு ஆளால் தான் இந்த மாதிரி பேசவே முடியும் சார். இந்த மாதிரி பேசவே முடியும். அப்போனா என்ன அர்த்தம்? அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய உயிருக்கும் ஆபத்துகள் நெரு நெருங்கி இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் என்னுடைய பணியோ என்னுடைய ஓய்வூதியமோ எதுவும் போனாலும் பரவாயில்லன்னு ஒரு ஆள் வந்து இப்படி பேட்டி கொடுக்குறாரு. எப்படி ஒரு காவல்துறை அதிகாரி பொது வெளியில வந்து பொய்யா ஒரு பேட்டியை கொடுக்க முடியும்? எப்படி கொடுக்க முடியும்? சரி, அவர் ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தா ஆயிரத்தி இரநூறு கேஸ் போட்டிருக்கிறார். யாருக்கு எதிராக? மது பாட்டில் கடத்தல் தொடர்பாக ஆயிரத்தி இரநூறு வழக்கு போட்டிருக்கிறாரு. எழுநூறு பேரை கைது பண்ணியிருக்கிறாரு. எழுநூறு பேரும் காந்தியோ நேருவோ கிடையாது. எழுநூறு பேருமே மது பாட்டில்லையோ இல்லது மதுபானங்கள்லையோ அல்லது சாராய கடத்தல் ஈடுபட்டிருக்கக்கூடிய சமூக விரோதிகளாக இருப்பாங்க. அதே போல அஞ்சு பேர் மேல குண்டா சட்டம் போட்டிருக்கிறாரு. அந்த அஞ்சு பேர் யாரு? சாராய விற்பனையில் ஈடுபட்டவங்க. அப்ப இப்படிப்பட்ட ட்ராக் ரெக்கார்டை வச்சிருக்கிற ஒரு மனிதர் பொது வெளியில வந்து பொய்ய பேச முடியுமா? தவறான கருத்தை சொல்லிட்டு போயிட முடியுமா? அதுவும் தமிழ்நாட்டுல போலீஸ் லாபிய அரசாங்கமே முன்வந்து காப்பாத்துறாங்கன்னு தெரியுது. பல்ல புடுங்கின பல்வீர் சிங்கை இந்த அரசு பாதுகாக்குதுன்னு தெரியுது. விக்னேஷுங்கிற தம்பியை அடிச்சே கொலை பண்ண காவல்துறையே அந்த காவல்துறை எழுதி கொடுத்ததை சிஎம்ஏ சட்டமன்றத்தில் படிக்கிறாருன்னும் போது எவ்வளவு தூரம் அவர் சென்று அதை காக்க முயல்கிறாருன்னு தெரியுது.
தொடர்ச்சியாக இந்த காவல்துறையை காப்பாற்றி கொண்டிருக்கிறது இந்த தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, திராவிட மாடல் அரசு. அப்படி இருக்கும்போது இந்த அரசுல இப்படிப்பட்ட ஒரு கருத்தை ஒருத்தர் தெரிவிக்கிறாருன்னா உண்மையிலேயே அவருக்கு மிகப்பெரிய தைரியம் உண்டு, பாராட்டுகள் தெரிவிக்கணும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, இது ஒரு தரப்பு, இவருடைய தரப்பு. இப்போ எஸ்பி தரப்புன்னு சொல்கிறாங்கன்னா, இல்லை அவர் சொல்லுவது பொய், இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான லஞ்ச லாவண்யங்களோ ஊழல்களோ நடைபெறவே இல்லை, அவர் உண்மைக்கு புறம்பாக சொல்கிறாரு, நாங்கள் அவர் மீது விசாரணையை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் மீது என்ன விதமான ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது விசாரணைக்கு பிறகு தெரிய வரும். லஞ்சம் ஊழல் எதுவும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இல்லை, அவர் தவறான தகவல்களை தெரிவிக்கிறார் அப்படின்னு அந்த மயிலாடுதுறையை சேர்ந்த எஸ்பி ஸ்டாலின் வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் எஸ்பி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, டிஎஸ்பி சுந்தரேசனுடைய வாகனம் பெறப்பட்டதில் முறையான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது மட்டும் இல்லாமல் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று இன்னொரு விஷயத்தை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. Mayiladuthurai superintendent of police G Stalin called it stunt. ஒரு ஸ்டண்ட் பண்ணியிருக்கிறாருங்க. யாரு? இந்த டிஎஸ்பி ஸ்டண்ட் பண்றாருங்க. D S P M Sundaresan did not use the substitute vehicle he was given and made the stunt for media attention. அவருக்கு நாங்கள் பதிலீடுக்காக ஒரு வாகனத்தை கொடுத்தோம், ஆனால் மீடியா அட்டென்ஷனை வந்து எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ ஸ்டண்ட் பண்ணுறாருங்க அப்படின்னு இந்த எஸ்பி ஸ்டாலின் வந்து சொல்கிறாரு. He has a hidden agenda behind this action. இவருக்கு ஒரு மறைமுக அஜெண்டா இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி வந்து செயல்படுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. He said he would send a report to senior officials for action. இவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் மூத்த அதிகாரிகளுக்கு நாங்கள் வந்து செய்திகளை ரிப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் சுந்தரேசன் என்ன சொல்கிறாருன்னா, the substitute vehicle given to him was malfunctioning. அது பழுதடைந்த வாகனமாக இருக்கிறது. So he surrendered it the same day. அன்றைக்கே திருப்பி ஒப்படைச்சிட்டோம். It is learned that the D S P's original official vehicle was returned to him on Thursday following the controversy. இந்த மாதிரி விமர்சனம் ஆன உடனடியாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, அன்னைக்கு மாலையிலேயே அவர்கிட்ட போய் வாகனத்தை ஒப்படைச்சிருக்கிறாங்க. அண்மையில் மயிலாடுதுறைக்கு போயிருந்தார் திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் போகும்போது பந்தோபஸ்துக்காக நிறைய பேரோட வாகனங்கள் நாங்கள் எடுத்துக்கிட்டோம், நல்ல கண்டிஷனில் இருக்கிற வாகனங்கள் எடுத்துக்கிட்டோம். அவருடைய வாகனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நல்லா இருந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம், ஆனால் திருப்பி ஒப்படைச்சிட்டோம், இந்த மாதிரி கான்ட்ரவர்சி ஆனோன்னு ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த விஷயத்தை வந்து முடிக்க பார்க்குறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் நேர்மையாக செயல்பட்டேன் அப்படிங்கிறதுக்காக என்ன இவங்கெல்லாம் பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு சுந்தரேசன். இப்போ சுந்தரேசன் சொல்கிறது உண்மையா பொய்யா, அல்லது எஸ்பி சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தீர விசாரிச்சாதான் தெரிய வரும். ஆனால் ஒரு டிஎஸ்பி, ஒரு போஸ்டிங்கில் இருக்கிற ஒரு ஆள், தொடர்ச்சி நடவடிக்கை எடுத்துகிட்டு வர ஒரு ஆள் இப்படி வெளிப்படையாக வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கிறது இதான் முதல் முறைன்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக நிறைய பேரோட அறிக்கையும் வந்து வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு, மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்குத்துறை டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனம் எந்த காரணமும் கூறப்படாமல் திரும்ப பெறப்பட்டுள்ளதால் நடந்து போகிறது அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்குத்துறை டிஎஸ்பியாக பொறுப்பேற்றதிலிருந்து சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபவர்கள் மீதும் போதைப் பொருள் விற்பவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுடைய பாராட்டுகளை பெற்றவர் தான் சுந்தரேசன். இருபத்தி மூணு டாஸ்மாக் பாரை மூடியிருக்கிறார், லைசன்ஸ் இல்லாத டாஸ்மாக் பாரை. இதில் நம்ம சொல்றது அவரும் எழுதியிருக்கிறாரு. அப்புறமா கடந்த ஆண்டு திமுக அரசின், இதான் ரொம்ப முக்கியம், கடந்த ஆண்டு திமுக அரசின் காவல்துறையின் தவறுகளை குறித்து மனித உரிமைகள் ஆணையத்தில் அறிக்கை கொடுத்ததற்கு பழிவாங்குவதற்காக அவரை மயிலாடுதுறைக்கு பணிமாற்றம் செய்திருக்கிறது திமுக அரசு. ஸோ இந்த மயிலாடுதுறைக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் வந்திருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தற்போது மீண்டும் அவரை அலைக்கழித்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. நேர்மையான அதிகாரிகள் திமுக அரசில் பணியாற்ற முடியாது என்பதையே இது காட்டுகிறது. இது தொடர்பாக சவுக்கு சங்கர் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. இந்த சுந்தரேசன் தான் தமிழக காவல்துறை அதிகாரிகள் ஒரு கொலை வழக்கில் ஒரு கைதியை கடுமையாக தாக்கி சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்பட்டதை உண்மை என்று அறிக்கை கொடுத்தாரு. உண்மையை சொல்லியதற்காக இவருக்கு கிடைத்த பரிசு தான் இது. தமிழக முதலமைச்சர் சொல்லிதான் அவர் வாகனத்தை யாரும் பிடுங்கவே கிடையாது. திராவிட மாடல் அரசில் அதிகாரிகள் போடும் ஆட்டம் தான் அப்படிங்கிறது இப்போ புரியுதா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு திரு சவுக்கு சங்கர். இவருடைய அந்த பேட்டியை கேளுங்க அப்படியே.
என்ன போல ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன், வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன், எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன். எங்களை மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி ஆகணும்னா எப்படி பண்ணணும்? நேர்மையா வேலை வாங்கணும். வேலை வாங்குறதை விட்டுவிட்டு எங்களை பனிஷ் பண்றீங்க. ஒரு தவறான ஒரு போடாதீங்க பிரஸ் சொல்லி, அப்போ வந்து உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி அது தவறா? என்ன ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன், வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன், எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன். எங்களை மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி ஆகணும்.
ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர்ல ஒரு விஷயம் நடந்ததுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை செய்த சித்திரவதைகள் குறித்து மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய பேரில், அவங்க சொன்னதன் பேரில் சுந்தரேசன் அப்படிங்கிற டிஎஸ்பி விசாரணை நடத்தினார். இவர் தான் டிஎஸ்பி விசாரணை நடத்தி காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு காவல்துறையினர் வளையாபதி மற்றும் இன்னொருவரை கொடுமையாக சித்திரவதை செய்தது உண்மை என்று அறிக்கை கொடுத்தார். சித்திரவதை பண்ண உண்மைதான் அறிக்கை கொடுத்தாரு. இதையடுத்து டிஎஸ்பி சுந்தரேசனை தமிழக டிஜிபி மயிலாடுதுறை அம மதுவிலக்கு பிரிவுக்கு மாற்றம் போட்டார். மாநில மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் முன்னாள் தலைமை நீதிபதி மணிக்குமார் அந்த மாறுதல் உத்தரவை ரத்து பண்ணதோட சுந்தரேசனோட தொடர்ச்சியாக மனித உரிமை ஆணையத்திலேயே பணியாற்றணும் அப்படின்னு உத்தரவும் போட்டார்.
மாநில மனித உரிமை ஆணையம் கூடுதலாக கமிஷனர் அவர்களுக்கு அவர் ரொம்ப அந்த மொழி நடையில் தப்பாக பேசினாரா அப்படிங்கிறதுக்காக நேரில் ஆஜராகி உத்தரவு போட்டாங்க. இது தவிர காவல்துறை நடத்திய நான்கு போலி என்கவுண்டர்களை தாமா முன்வந்து விசாரிக்கவும் உத்தரவு போட்டாங்க. காவல்துறை பதிலடி கொடுத்துச்சு. நீதிபதி மணிக்குமாருக்கு கொடுத்த பாதுகாப்பை காவல்துறை வாபஸ் வாங்குச்சு. மாநில மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மணிக்குமார் போக மீதம் இருக்கிற ரெண்டு உறுப்பினர்களான ராஜா இளங்கோர், கண்ணதாசன் மனித உரிமை ஆணைய தலைவர் மணிக்குமாருக்கு கடுமையான அழுத்தம் கொடுத்துருக்கிறாங்க. இந்த கண்ணதாசங்கிறவர் திமுக இருந்தவர், திமுக இருக்கிறார். இதையடுத்து நீதிபதி மணிக்குமார் பின்வாங்க தொடங்கினார். டிஎஸ்பி சுந்தரேசனை அவர் உத்தரவை மீது மனித உரிமை ஆணையத்திலிருந்து விடுவிச்சாங்க. யார்? நீதிபதி மணிக்குமார் சொல்லியும் கூட விடுவிச்சிட்டாங்க அவரை. சித்திரவதையை பற்றி விசாரணை செய்து உண்மையை சொல்வதற்காக காவல்துறையை பகைத்து கொண்டிருக்கிறார் சுந்தரேசன். ஆனால் இதனால் மயிலாடுதுறையில் அவருக்கு சொல்ல ஒன்னா தொல்லைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. வேறு வழியே இல்லாம சுந்தரேசன் மருத்துவ விடுப்புல வேற போயிருக்கிறாரு. மனித உரிமை ஆணையத்தினுடைய தற்போது பணியாற்றும் பிரதீஷ், வெங்கடேஷ், காளீஸ்வரி, சுகன்யா ஆகிய காவலர்களுக்கு சில பல காரணங்களை சொல்லி சம்பளத்தை நிப்பாட்டியிருக்கிறாங்க. மனித உரிமை ஆணையத்தில் பணியாற்றிட்டு மாற்றப்பட்ட குமார் அப்படிங்கிற டிஎஸ்பியின் சம்பள விவரங்களை வழங்காம ஆணையம் நிறுத்தி வச்சிருக்கிறதுனால அவர் ரெண்டு மாசமா சம்பளம் வராமல் தவிச்சிட்டு வர்றாரு. மாநில மனித உரிமை ஆணையம் இனி காவல்துறைக்கு எதிராக எந்த உத்தரவையும் பிறப்பிக்காது. காவல்துறை செய்த மனித உரிமை மீறல்கள், அட்டூழியங்களுக்கு எதிராக உத்தரவுகளை பிறப்பித்த மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதிக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண மனுஷங்களோட நிலைமை எண்ணி பாருங்க. தமிழகத்தில் காவல்துறையின் காட்டாட்சி தான் நடைபெற்று வருகிறது. கையறு பொம்மை முதல் வேடிக்கை பார்க்கிறார் அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் நாலுலேயே சவுக்கு இதை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கா. அப்படி நம்ம சுந்தரேசனும் நம்ம ட்விட்டரில் டைப் பண்ணால் அவர் எழுதியிருக்கிறது வருது. ஸோ என்ன புரியுதுன்னா, ஏற்கனவே இவர் மனித உரிமை ஆணையத்தில் வேலை பார்க்கும்போது இவர் இந்த மாதிரி ரிப்போர்ட்டு கொடுத்ததுனால தான் டார்கெட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. Not only DSP Sundaresan, நீதியரசர் ஒருவருக்கே இவங்க மிக மோசமாக நடந்திருக்கிறாங்க. நீதியரசருக்கே இவங்க வந்து அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா டிஎஸ்பி ஏமாத்திரம், நம்மளா ஏமாத்துறோம். ஸோ இப்படிப்பட்ட விவகாரங்கள் தான் இந்த பின்னணியில் இருக்குது அப்படிங்கிறது தெரிகிறது. எனில் காவல்துறைக்கு உள்ளே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு வெட்ட வெளிச்சத்தில் பட்ட பகல்ல எல்லாருக்கும் முன்னாடி வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பாரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின்? ஏன் அப்படின்னா இவங்களுக்குள்ள பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. ஒருத்தர் வெளியில வந்து இவ்வளவு காட்டமாக பேசுறாரு, இன்னொருத்தவங்க அதை மறுத்து இப்போ மயிலாடுதுறை சார்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அவர் சொல்றது உண்மைக்கு புறம்பான செய்தியெல்லாம் சொல்றாங்க. இப்போ ஒரு காவல்துறை அதிகாரியே பொய் பேசுறாரா? எப்படிங்க ஒருத்தர் இவ்வளவு தூரம் வெளியில வந்து தனக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லும்போது ஒரு பொய்யை நம்ம கடந்து போக முடியும்? அப்போ நடவடிக்கை எடுத்து உடனடியாக தீர்வு காண வேண்டியது முதலமைச்சரின் கடமை, பொறுப்பு. தமிழக காவல்துறையில் தொடர்ச்சியாக அரங்கேறி வரும் இது போன்ற போக்குகள் காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது அப்படின்னு கேட்க தோன்றுதே தவிர வேற அதையும் கேட்க தோணலை. உங்களுக்கு என்ன கேட்க தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.